போல. மறுசீரமைக்கு போறது எப்படின்னா அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. யாரு? தேர்தல் ஆணையம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. என்னன்னு கொடுக்குது? இதுல நாங்க தலையிட முடியாது, அன்புமணியும் தலைவர் அல்ல, ஐயா அவர்களும் தலைவர் அல்ல, ரெண்டு பேருமே தலைவர் அல்ல, dr ramadoss ஐயா அவர்கள் நிறுவனர் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் இல்ல, நாங்க சொன்னதே தப்பு, நாங்க சொன்னதை மாத்திக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, ரிவ்யூ பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை முழுக்க முழுக்க விசாரித்து 21ஆம் தேதி தேதி கொடுங்கன்னு அவங்களே கேட்கறாங்க. என்ன உள்நோக்கம்னு தெரியல. இந்த நிலையில அந்த நீதியரசர் வந்து அதெல்லாம் அப்படி பண்ண முடியாது, இன்னைக்கு 10:30 மணிக்கு எடுத்துக்கிட்டேன், மத்தியானம் 2:30 மணிக்கு உங்க வழக்கு எடுக்கிறேன், நீங்க உங்களுடைய கிரீவன்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அடிப்படையில சொல்லும் பொழுது எங்களுடைய நீதிபதி, எங்களுடைய வழக்கறிஞர், சீனியர் வழக்கறிஞர் அங்கே கருத்துக்களை சொல்லுகிறார், தேர்தல் ஆணையத்தின் நீதிபதியும் கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்ப அந்த நீதியரசர் மிக தெளிவாக இந்த தீர்ப்பிலே 4/12/2025 நாங்கள் மாண்பகம் டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் எந்த மாற்றமுமே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? 7, 17 இது ரெண்டையும் மாற்றணும்னு சொல்றீங்க, நான் மாற்ற மாட்டேன், பதிவு செய்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப தேர்தல் ஆணையத்தை இவங்க என்ன விலை கொடுத்து வாங்கினான்னு தெரியல. தேர்தல் ஆணையத்தை இவங்க வாங்கிட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு பொய்யான அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. என்ன அறிக்கை? நாங்க சொன்னோம்ல, இந்த அறிக்கைகள் உண்மையான அறிக்கைகள். pattali makkal katchi, நாங்க pattali makkal katchi, இதுக்கு தலைவர் ஐயா தான். இந்த கட்சியை உருவாக்கணும் யாரு? கட்சியுடைய சட்டத்திட்ட விதிகள், அதன் அடிப்படையிலே மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் என்பதெல்லாம் இங்க சொல்றோம். ரிவ்யூ பெட்டிஷன்ங்கிறது 30 நாள்ல போடணும். ஆனா 72 நாள் கழிச்சு அந்த தேர்தல் ஆணையம் போடுது. இதுல என்ன உள்நோக்கம் எங்களுக்கு தெரியல. உள்நோக்கம் என்ன? ரிவ்யூ பெட்டிஷனை இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களும் கேட்டு பார்த்தோம், சட்டமன்றத்தில் பல அதிகாரிகள்ட்ட கேட்டு பார்த்தோம். இந்த மாதிரியான தேர்தல் ஆணையம் ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னா போடல. என்ன காரணம்? அவங்களே சொல்றாங்க, அவங்களே சொன்ன செய்திகளை உண்மைகளை பார்த்தீங்கன்னா டிசம்பர் இல்லை இது சொல்லணும், இது பாருங்க அட்ரஸ் மாத்துறது இன்னொன்னு இது ஒரு தவறான தஸ்தாவேஜுகளை கொடுத்து 27 நவம்பர் 2025 மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான். ஐயா அவர் கொடுத்த 6 பெட்டிஷன் தள்ளுபடி பண்றோம்னு சொன்னாங்க. இதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டு என்ன சொல்லுச்சு? தலைவர் யார் என்பதை உரிமையியல் நீதிமன்றம் சிட்டி சிவில் கோர்ட்டு முடிவு செய்யும். நாங்களும் வழக்கு போட்டோம். அதுவரையிலே தலைவர் யார் இல்லை என்பதை அந்த 4ஆம் தேதி 12வது மாதத்தினுடைய தீர்ப்பு தெளிவுபடுத்தியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி அன்புமணி தலைவர், எப்படி மாம்பழசன் அவங்களுக்கு இல்லை? சிவில் கோர்ட்டில் நீதி அவங்க வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கிலே மருத்துவர் ஐயா தான் தலைவர் என்று தீர்ப்பு வரும். மாம்பழம் சின்னம் மருத்துவர் ஐயா ஆகிய தரப்புக்கு எங்களுக்கு தான் வரும் என்று உறுதியாக தீர்ப்பு என்று நம்புகிறோம். நான் வர நீதி இருக்குது, நியாயம்.
எலெக்ஷன் கமிஷனோட டிஸ்கிரிஷனரி பவர்ஸ்ல தலையிடுற உரிமை எங்க நீதிமன்றம் இருக்கா?
எலெக்ஷன் கமிஷனே சொல்லிடுச்சுங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிருக்குன்னா, இந்த pattali makkal katchi விவகாரத்துல தலையிடுவதற்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்கு.
அதுதானே மறு
சரி, நாங்க அதை எப்படி சொல்லுவோம்? அதை எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு நீ சொல்லிவிட்டு நாளைக்கு மாத்தி சொல்லியா? அந்த டிஸ்கிரிப்ஷன் பவர்ல உனக்கு அதிகாரம் இல்லைன்னு நீ சொல்லிட்ட, இல்லை என்று சொல்வது இல்லைதான் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
அவங்க மறு ஆய்வு ஏத்துக்கிட்டா?
மறுவாய் ஏத்துக்கலையே, மறுவாய் தள்ளுபடி பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
சரி, உள்நோக்கம் என்ன உள்நோக்கம்?
உள்நோக்கம், அதிகாரம், பணம், மற்ற என்ன வேணாலும் இருக்கலாம்.
இல்ல, தேர்தல் ஆணையத்தை உள்நோக்கம்.
இவர் ஏங்க ஒண்ணு வச்சுங்க, அன்புமணி வந்து நம்ம மத்திய அமைச்சரவையில பங்கேற்றவர். அவருக்கு அந்த அறிமுகம் அதிகார வர்க்கத்தோடு சிலரோடு இருக்கலாம். அதை வச்சு அவரு விலை பேசியிருக்கலாம், அன்பை பரிமாறி இருக்கலாம், வேற ஏதாச்சும் கொடுத்து அந்த தேர்தல் ஆணையத்தை வளைச்சிருக்கலாம். அப்படிங்கிறதான் சிலர் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் நண்பர்களும் சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறார்.
எனவே வந்து இந்த SIR விவகாரம் முதற்கொண்டு தேர்தல் ஆணையம் பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பாஜக அன்புமணிக்கு உதவி பண்ணிட்டு ஏதாவது
நான் வந்து அதுக்குள்ள போக விரும்பல, யாரு மேலே குற்றம் சாட்ட விரும்பல. தேர்தல் ஆணையத்தை நேரடியாக குற்றம் சாட்டுறோம்.
குற்றம் சாட்டுறதில்ல. தேர்தல் ஆணையம் இந்த pattali makkal katchi விவகாரத்தில் முழுக்க முழுக்க அன்புமணிக்கு சாதகமாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது நேற்றும் வெளிப்பட்டிருக்கிறது. 4/12/25 கொடுக்கப்பட்ட தீர்ப்பை பேரா 17, பேரா 38 அந்த இரண்டு விஷயங்களில்
நான் முதல்ல 7 17 17 38
பேரா 17, பேரா 17, பேரா 38 அந்த இரண்டு பத்திகளில் இருக்கக்கூடிய செய்திகள் நாங்கள் தவறாக சொல்லிவிட்டோம், அந்த தவறை திருத்திக் கொள்கிறோம், அதை ஏற்றுக்கொண்டு இந்த தீர்ப்பை திருத்திக் கொடுங்கள் என்று நேற்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இது வந்து அவங்க போட்ட ரெவ்யூ பெட்டிஷன்.
இசிஐ போட்ட ரெவ்யூ பெட்டிஷனு. இந்த ரெவ்யூ பெட்டிஷனில் அவங்க ரெண்டே கோரிக்கை தான் வைக்கிறாங்க.
1738ல என்ன இருக்கு?
1738 தேர்தல் ஆணையமே சொல்லுது, 1950 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி 29A பிரிவின்படி பதிவு பெற்ற அங்கீகாரம் பெறாத கட்சிகளுடைய உள்விவகாரங்களிலும் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு அது சொல்லுது.
அவங்களே சொல்றாங்க, ஈஸியா சொல்லுது,
அது ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, தீர்ப்புல ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் பேரா 38ல டாக்டர் அன்புமணியும் தலைவர் இல்லை, டாக்டர் ramadoss உம் தலைவர் இல்லை, இதை வந்து தீர்த்து கொள்வதற்கு நீங்க சிவில் நீதிமன்றத்துக்கு போக வேண்டும்னு பேரா 38ல சொல்லுது. இது ரெண்டுமே வந்து அன்புமணிக்கு இடைஞ்சலா இருக்கு. இன்னைக்கு அவர் தலைவரும் கிடையாது, மெம்பரும் கிடையாது, கட்சியில் உறுப்பினரும் கிடையாது. அவர் செப்டம்பர் மாசத்துல நீக்கப்பட்டாரு. மறுபடியும் தேர்தல் ஆணையத்தை அணுகி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு மறு ஆய்வு மனுவை போட்டிருக்காங்க. இந்த மறு ஆய்வு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் எந்த திருத்தமும் 4/12/25 கொடுத்த தீர்ப்புல எந்த மாற்றமும் இல்லை. அந்த தீர்ப்பு இன்றைக்கும் பொருந்தும். தேர்தல் ஆணையத்துக்கும் pattali makkal katchi dr ramadoss ஐயா அவர்களுக்கும் தான் வழக்கு. அந்த வழக்குல தான் எதிர் மனுதாரராக வந்து தேர்தல் ஆணையம் வந்து நேற்று மறு ஆய்வு மனு போட்டிருக்கு. மறு ஆய்வு மனுவினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏற்றுக்கொள்ளப்படவில்லைங்கிற போது அன்றைக்கு 4/12/25 கொடுத்த தீர்ப்பு இன்றைக்கும் செல்லும், இன்றைக்கும் செல்லுபடியாகும்.
அப்படியே இருக்குது செல்லும்.
அப்ப எப்படி அன்புமணி தலைவராக முடியும்?
இப்ப இன்னொன்னு, அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டவர்.
அன்புமணி சின்னம் கொடுக்க முடியும்?
அவர் அதை சொல்ல முடியாது.
அதுக்கு முதல்ல 4/12/23 தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் கொடுக்குது. அந்த கடிதத்துல என்ன சொல்லுது? 31/8/23 ஒரு பொதுக்குழு நடந்ததாகவும் அந்த பொதுக்குழு 3 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் என்று சொல்லி ஜூன் 2026 வரைக்கும் எனக்கு வந்து பதவி காலம் இருக்குதுன்னு ஒரு கடிதம் கொடுக்குறாரு அன்புமணி.
சரி.
அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு கடிதம் கொடுக்குது 4/12/23. அந்த 4/12/23 கடிதத்தில் என்ன சொல்லுதுன்னா, இந்த கடிதம் உங்களுடைய ஆபீஸ் பேரர்கள் லிஸ்ட்ல ஏதாவது மாறினாலோ புது ஆபீஸ் பேரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலோ இது செல்லத்தகாதது ஆகிவிடும்னு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு ஜெனரல் பாடி நடத்துறாரு 9/8. அந்த ஜெனரல் பாடியில் ஒரு லிஸ்ட் அனுப்புறாரு. அப்படி போகும்போதே இந்த கடிதத்தின்படி செல்லாதாயிடும். இன்னொன்று, நாங்கள் 35 ஒரு ஆபீஸ் பேரர் லிஸ்ட் கொடுக்குறோம், அப்பவும் அது செல்லாதாயிடும். தேர்தல் ஆணையத்திற்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்க சொன்னபடியே சம்மந்தமே கிடையாது. 27/11/25 எங்களுக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்துல இந்த பிரச்சனையை உங்க பார்ட்டி பாடியில தீர்த்துக்குங்க, அல்லது சிவில் கோர்ட்ல போய் செட்டில் பண்ணிக்கோங்க. எங்க பார்ட்டி பாடி வந்து ஜெனரல் பாடி தான், ஜெனரல் பாடி நடத்தணும். அதுல ஆமா ஜெனரல் பாடி தான்.
தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தனி அதிகாரம். அருள் சார், இன்னொன்னு.
போல.